மெழுகிலே இதயம் மென்தீயாய் காதல் அத்தியாயம் 14. ஈஸ்வரன் செய்த வேலைகளை இப்போது செல்லம்மா செய்ய முதல் 2 நாள் லக்ஷ்மியும் அவர் மாப்பிள்ளையும் இருந்து அவரை மருத்துவமனை அழைத்து சென்று அவருக்கு உதவியாக இருந்துவிட்டு ஊருக்கு கிளம்பினர். விஷயம் தெரிந்த ஊர்க்காரர்கள், சொந்தக்காரர்கள், லக்ஷ்மியின் மாமனார் வீட்டுக்காரர்கள் என அனைவரும் வந்து நலம் விசாரித்து செல்ல, இளவஞ்சியோ அதை அறிந்தும் கல் நெஞ்சமாக இருக்க கஜேந்திரன் மட்டும் வந்து நலம் விசாரித்து சென்றார். அதன் பின் வந்த நாட்கள் அனைத்தும் செல்லம்மா அயராது வேலை செய்ய ஆரம்பித்தாள். தன் தாயோடு வயலுக்கு செல்ல அவர் அறுத்து தரும் நாற்றுக்கட்டிகளை வீட்டுக்கு கொண்டு வந்து பசுக்களுக்கு போட, அதற்கு தண்ணீர் வைத்து பசியாற்ற, காலை மாலை என இரு வேலைகளையும் பிச்சி அதை சென்று விற்கவென்று மகனாக இருந்து செய்ய வேண்டிய அனைத்து செயலையும் செய்தார். அவள் பசுக்களை கவனிக்கும் போது அவளையே பார்த்து கொண்டிருந்த ஈஸ்வரன் தாங்க முடியாமல் உதவியாக வந்தாலும் அவரை தடுத்து ஒரு வேலையும் செய்ய விடாது கவனித்துக் கொண்டாள். காலையில் அனைத்து வேலைகளை முடித்ததும் வயலுக்கு சென்று தன் அன்னைக்கு உதவி செய்ய, மாலை வந்து மறுபடியும் வேலை செய்ய, இரவு நேரங்களில் தன் அசதியால் அடித்து போட்டு போல் தூங்கினாள். நாட்கள் கடந்து ஒரு மாதத்திற்கு மேல் சென்றிருக்க இப்போது ஈஸ்வரன் வேலை செய்ய ஆரம்பிக்க சற்று இழப்பாக உணர்ந்தவளோ மனதிலோ அருள்நிதி வந்து நின்றான். கஜேந்திரன் வந்துவிட்டு சென்ற அடுத்த நாள் தன் கோபத்தை மறந்த அருள் செல்லம்மாவிற்கு அழைத்து நலம் விசாரிக்க, அதன் பின் அவன் ஒரு முறை கூட அழைக்காததை நினைத்தாள். அவனுக்கு தானாக அழைத்து பேசலாம் என்றால் அவன் எப்போது ஓய்வில் இருப்பான் என்பது தெரியாது. ஆகையால் அழைக்காமலே விட அவள் நினைவுகள் முழுவதும் அன்று அவன் அழைத்து தன்னிடம் பேசியதிலே இருந்தது. மாலை நேரம் வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு வீட்டுக்குள் நுழைய தன்னவன் அழைப்பை கண்டதும் ஆவலாய் ஆசையோடு எடுக்க, I miss you செல்லம்மா என்றான். அவன் ஏதோ கவலையில் இருக்கிறாள் என்பதை அறிந்தவளோ, என்ன மாமா எதுவும் பிரச்சனையா ஆதரவாய் கேட்க, நான் இங்கிருந்தாலும் எப்படிமா உன்னால மட்டும் புரிஞ்சுக்க முடியுது? நீங்க என்னோட ஃபீலிங்ஸ் அன்னைக்கே புரிஞ்சுக்கிட்டீங்களா, அது மாதிரிதான். சரி என்ன நடந்தது சொல்லுங்க மாமா. நான் அடுத்த மாசம் ஊருக்கு வந்து கல்யாணத்தை பத்தி பேசலான்னு இருந்தேன். ஆனா அம்மா அதுக்குள்ள ஃபோன் பண்ணி வீடு வேலையெல்லாம் முடியல, இன்னும் கொஞ்சம் பணம் வேணும், ஒரு 6 மாசம் வேலை பாருன்னு சொல்றாங்க. இங்க வேலை பார்க்க இருக்கவே எனக்கு சுத்தமா பிடிக்கல செல்லம்மா. நம்ம மண்ணு வாசனை, அந்த மனுஷங்க பேச்சு, பொங்கி விளையிற பூமி, அந்த உலகம், அது எங்க இருக்கு, இது எங்க இருக்கு? மாமா எப்படியோ 3 வருஷம் கடந்துட்டீங்கல்ல, இன்னும் 6 மாசம் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மாமா. அவன் துன்பத்தை தனக்குள் புதைத்து வைத்துக் கொண்டு கூறினாள். நீ தாண்டி சொன்ன சீக்கிரம் வாங்க கல்யாணம் பண்ணிக்கலாம், எனக்கு பயமா இருக்குன்னு. இப்ப நீ ஏன் இப்படி சொல்ற? இந்த பொண்ணுங்களை நம்பவே கூடாதுடி. சார் அப்படி எத்தனை பொண்ணுங்க கிட்ட பழகுனீங்களா? உதடு மட்டும் கேட்டாலும் மனமோ தன்னை தவிர வேறு ஒரு மங்கையை அவன் மனம் கண்டிருக்கிறாது என உறுதியாகவே நம்பினாள். சரி செல்லம்மா, வேலை முடிச்சிருச்சா, நீ என்ன பண்ற என்று சிறிது நேரம் பேசியவன் கைபேசியை வைக்க அவனும் நிம்மதியாக உணர அதே நேரம் அவளும் நிம்மதியாக உணர்ந்தாள். இருவரின் மெய்யான காதல் எத்தனை பிரிவை கடந்தாலும் தங்களை தீண்டிக் கொண்டே இருக்கும் என்றே இருவரும் நம்பினர்.
இதற்கு மேல் தன்னால் படிக்க முடியாது என்று நினைத்தவள் ஏதாவது படித்ததற்கு வேலை பார்க்கலாம் என முடிவெடுத்து தந்தையிடம் கேட்டு அனுமதி வாங்க முதலில் மருத்துவர் பின் அனுமதித்தார். தன் தெரிந்தவர்களிடம் தோழிகளிடம் கூறி 2 வாரத்திற்கு பின் டவுனில் ஒரு சிறிய கம்பெனியில் ஆடிட்டிங் வேலை கிடக்கச் செல்ல ஆரம்பித்தாள். நித்யா மேற்படிப்பு தனியார் காலேஜில் படிக்கச் சென்றாள். முதலில் அந்த வேலையில் தடுமாறியவள் பின் அவர்கள் சொல்லிக் கொடுத்ததை நன்றாக புரிந்து கொண்டு தன் வேலையில் முழு கவனத்தை செலுத்த ஆரம்பித்தாள். நாட்களும் பறந்தோடி செல்ல விடுமுறை நாட்களில் நித்யா வந்து காயத்ரியை பார்க்க, அவள் சென்று நித்யாவை பார்க்க என்று அவர்கள் நட்பும் இணை பிரியாது அந்த ஊரில் இருப்பதால் வளர்ந்து கொண்டே இருந்தது. காயத்ரி இல்லாமல் தான் மேற்படிப்பு படிக்க மாட்டேன் என கூறினால் எங்கே திருமணம் செய்து வைத்து விடுவார்களோ என்று எண்ணி பயந்தாள் நித்யா. அதற்காகவே மேற்படிப்பு படிக்க அவள் மனதில் அப்போதும் இப்போதும் எப்போதும் ஏன் முத்து மட்டும் அழியா வண்ணம் இடம் பிடித்திருக்க அதற்கு காரணம் அவளுக்கே தெரியாமல் இருந்தது. இதற்கிடையில் தன் கணவனுக்கு கூட தெரியாத வண்ணம் மகனுக்கு பெண் பார்க்கும் படலத்தை மகளை வைத்தே நடத்தி கொண்டிருந்தார் இளவஞ்சி. எத்தனையோ பெண்கள் பார்த்தும் அவனுக்கு பொருந்தாமலே போக அதனாலேயே தன் மகனை அழைத்து இன்னும் 6 மாசம் அங்கேயே இரு என்னும்படி சொல்லிவிட்டார். அவருக்கு தெரியும் அருள் நிச்சயம் இம்முறை வந்தால் திரும்ப வெளிநாடு செல்ல மாட்டான் என்று. அவன் இங்கே வந்தால் தன்னால் எதுவும் செய்ய முடியாது என நினைத்தார் இளவஞ்சி. கஜேந்திரன் வீடு கட்டுவதை பார்த்து கொண்டிருந்ததால் தன் மனைவியை கவனிக்கவில்லை. இதற்கிடையில் நட்டி வைத்த செடியான இளவஞ்சிக்கு தண்ணீர் ஊற்றி ஊற்றி கருவேலி மரம் போன்று வளர்த்திருந்தாள் வன்மத்தை நந்தினி. தன் மகளின் பேச்சை கேட்டு எந்த ஒரு காரணமும் இல்லாமல் தன் அண்ணன் குடும்பத்தின் மேல் பகையை வளர்த்தார். மகாலட்சுமி திருமணத்திற்கு முன்தினம் வீட்டுக்கு வந்த ஈஸ்வரன் தன் மனைவியிடம் அருளின் செயலை கூற அப்போதே பானுமதி முடிவெடுத்தார், அருளுக்கு தன் மகளை தரப்போவதே இல்லை என்று. ஈஸ்வரன் மனதிலும் அதே இருக்க, சின்ன பிள்ளைகள் மனதில் தான் ஆசையை வளர்த்து விட்டோமோ என்று நினைப்பிலே இருக்க நெஞ்சை பிடித்துக் கொண்டு கத்த ஆரம்பித்தார். அன்று செல்லம்மா வேலைக்கு செல்ல ஆரம்பித்ததால் தங்கள் முடிவை அவரிடம் இப்போது கூற வேண்டாம் என பெரியவர்கள் நினைத்தனர். சொந்தக்காரர்கள் ஒருவரின் வீட்டு விசேஷத்திற்கு சென்று வந்த ஈஸ்வரன் திண்ணையில் அமர அவருக்கு தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தார். தன் கணவன் எதையோ நினைப்பதை அறிந்த பானுமதி, என்னங்க என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்க கேட்க, ஒன்னும் இல்லம்மா, பானுமதி நம்ம ராகமாச்சித்தி மகன் முருகன் கிட்ட ஏதாவது நல்ல பொண்ணு இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி இளவஞ்சி சொல்லியிருப்பா போல. அவரு உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையான்னு வேற கேட்டாரு. அதுவும் இல்லாம 4-5 பேர்கிட்ட வேற பொண்ணு பொண்ணுன்னு கேட்டுக்கிட்டே இருந்திருக்கா, விசாரிச்சுக்கிட்டே இருக்கான்னு சொல்றாப்புல. அதான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஏங்க அதான் உங்க தங்கச்சி வேற இடத்துல அவங்க மகனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிச்சுல, நம்மளும் எத்தனை நாள் தான் வயசுக்கு வந்த பொண்ணை வச்சுக்கிட்டு வீட்டுலயே இருக்கிறது. நம்ம நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி கொடுத்துடலாம். நம்ம தரகர்கிட்ட சொல்லி வைங்க, நான் நாளைக்கே செல்லம்மா ஜாதகத்தை தரேன்.
சரி பானுமதி, நீ சொல்றது சரிதான், நாளைக்கே தரகர்கிட்ட பேசிடுறேன் என்க அதே நேரம் வீட்டுக்குள் நுழைந்தாள் காயத்ரி. இருவரும் அவளை கண்டு அமைதியாக, போடி உனக்கு காப்பி போட்டு வச்சிருக்கேன் குடி, என்னங்க நீங்க பால் ஊத்திட்டு வரும்போது தவிடு மூட்டை வாங்கிட்டு வந்துருங்க என்று அப்படியே பேச்சை மாற்றினார். மறுநாளே தரகரிடம் பேசிவிட்டு தன் மகள் ஜாதகத்தை அவரிடம் கொடுத்து மாப்பிள்ளை தேட, மறுபுறம் தன் மகனுக்கு இளவஞ்சி பெண் தேட, இவர்கள் செய்யும் செயலை காதலர்களான இருவரும் அறியாமலே இருந்தனர். ஒரு நாள் ஈஸ்வரன் ஒரு போட்டோவை கொண்டு வந்து மனைவியிடம் கொடுக்க, என்ன கவர் இது கேட்டவாறு அதை பிரிக்க அதில் ஒரு ஜாதகமும் ஒருவனின் புகைப்படமும் இருந்தது. நம்ம செல்லம்மாக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளை நல்ல உத்தியோகம், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, குடும்பத்தை பத்தி விசாரிச்சுட்டேன், எல்லாம் நல்லாதான் இருக்கு, செல்லம்மா மட்டும் சரின்னு சொல்லிட்டு தகவல் சொல்லிடலாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு. நீ வந்ததும் நைட்டு அவகிட்ட காட்டு. சரிங்க, பையனும் பார்க்க நல்ல அம்சமா தான் இருக்கான், நான் போய் சமையலை செய்யறேன் என்றவர் அதை எடுத்துக்கொண்டு உள்ளே செல்ல சென்றார். நேரம் செல்ல காயத்ரி வர அனைவரும் ஒன்றாக அமர்ந்து இரவு உணவை முடிக்க வரும்போது வாங்கி வந்த ஒரு புத்தகத்தை கையில் எடுத்தாள். புத்தகத்தை விரித்து வைத்துக் கொண்டு ஜன்னலோரம் அமர்ந்திருந்தாலும் நினைவுகள் என்னவோ அருளை சுற்றியே சுழன்றது. அதை கலக்கும் வண்ணமே அவளை அழைத்தவாறு அருகே வந்து அமர்ந்தார் பானுமதி. காயத்ரி, என்னம்மா சொல்லு. இந்த போட்டோவை பாரேண்டி. ஏதோ ஒட்டாத பாவனையில் வித்தியாசமாக தெரிய துணுக்குற்றவளோ பார்த்துவிட்டு, யாருது என்றாள். அப்பா உனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ள. மாப்பிள்ளையா? யார கேட்டு பாத்தீங்க என்றவரின் கேள்வியை கோபமாகத்தான் வந்தது. யார கேட்டு பாக்கணும்? நாங்க உன்னை பெத்தவங்க, உனக்கு என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும்டி. அம்மா கோபத்தோடு கத்த தன் மகளின் கத்தலில் அங்கே வந்தார் ஈஸ்வரன். தன் தந்தையை கண்டவளோ, அப்பா என்னப்பா இது? நான் சின்ன வயசுல இருந்து நீங்க தானே நிதி மாமாவை இந்த வீட்டு மாப்பிள்ளைன்னு சொன்னீங்க, அப்புறம் ஏன்ப்பா இப்படி பண்றீங்க? சற்று கோபமாக இருந்தாலும் கலங்கி கொண்டே கேட்க, அப்பா உன் நல்லதுக்கு தாமா இந்த முடிவு எடுத்திருக்கேன், அருள் உனக்கு வேண்டாம். முடியாதுப்பா, நான் கட்டின நிதி மாமாவை தான் கட்டுவேன். நான் அவரை உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன். எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து அவரை மட்டும்தான் நான் என் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் கூட எப்படியெல்லாம் வாழணும்னு கனவெல்லாம் கண்டு வச்சிருக்கேன் தெரியுமா? உன் கனவெல்லாம் உன் கஷ்டத்துக்குள்ளதான் தள்ளும். அப்ப சொன்னா கேப்பையா இல்லையா? அப்ப எப்பவுமே உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன். கஷ்டமா இருந்தாலும் என் நிதி மாமா கூட அனுபவிச்சுக்கிறேன்ப்பா, அவர் போதும் எனக்கு, நீங்க யாரும் வேண்டாம். அதில் கோபம் கொண்டவரோ, இந்த வார்த்தைக்கு அவன் சொல்ல மாட்டான், அவனுக்கு அவன் அம்மா அக்கா தான் முக்கியம். உனக்கு ஒண்ணு தெரியுமா, அவளுக்கு அருளுக்கு பொண்ணு கூட பார்த்து முடிவு பண்ணிட்டாங்க என்றார். அவர் வார்த்தையில் அதிர்ச்சியும் வலியும் கொண்டவளோ கண்ணீர் வலியும் விழியோடு, இல்ல மாமாக்கு என் மேல பாசம் அதிகம், யார் சொன்னாலும் உசுரே போனாலும் என்னை விடமாட்டாரு என்றாள். தந்தைக்கு சொல்வது மேலே தன் மனதுக்கும் தானே தைரியம் சொல்லிக் கொண்டாள்.
என்னவோ அதுதான் நடக்க போகுது. குடிகார பையன் குடிச்சு குடிச்சு உசுர விட்டு உன்னைய நடு தெருவுல விட போறான். என் பொண்ணு அப்படி பார்க்கவா நான் இப்படியெல்லாம் வளர்த்தேன்? தந்தையின் வாயாலே தன்னவனை கீழாக கூறுவதை தாங்க இயலாது. போதும் நிறுத்துங்கப்பா, மாமாவை பத்தி அப்படி சொல்லாதீங்க, மனசெல்லாம் வலிக்குதுப்பா. உங்க பொண்ணு அப்படி ஒரு நிலைமையில பார்க்க மாட்டீங்க. ஏன்னா அவர் இல்லாத ஒரு நொடியும் என் உயிர் இந்த உடம்புல இருக்காது. சொல்லி முடிக்கும் போதே கன்னம் எரிந்தது. தந்தை அடித்திருந்தார். இந்த வார்த்தையை கேட்கத்தான் இவ்வளவு தூரம் வளர்த்து படிக்க வச்சு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க அவ போராடிக்கிட்டு இருக்கேனா என்ற பெத்தவர் உள்ளமோ துடிதுடித்தது. அந்த நொடி கோபத்தை கட்டுப்படுத்த இயலாது கை நீட்டினார். அதன் பின்னே அவள் வலியை 2 மடங்கு உணர்ந்தார். மகள் முழுவதும் காண இயலாது குற்ற உணர்வோடு வெளியில் சென்று விட்டார். அவர் வாடி சென்ற தோற்றம் காண சகிக்காது பானுமதியும் அகங்காரமோடும் கண்ணீரோடும் மகள் முன் வந்தவர். இங்க பாருடி, உங்க அப்பா அவ்வளோ சொல்லியும் நீ அவனைத்தான் கட்டிக்கிடணும்னு நினைக்கியா கேட்க கன்னத்தில் கை வைத்துக் கொண்டு தன் அன்னை கூறியதோலே கேட்டவளோ, அம்மா நீனாலும் என்ன புரிஞ்சுக்கோமா அழுகையோட கூற வர, இங்க பாருடி, நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோ. அன்னைக்கு உங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலி வந்ததே இந்த விஷயம் கேட்க போய் தாண்டி கேட்டதுக்கே இப்படி நான் நீ மட்டும் அவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்ன அதுக்கப்புறம் உங்க அப்பா உயிரோடவே இருக்க மாட்டாருடி. என் தாலி அறுத்து பெத்தவளை கஷ்டப்படுத்தி அவன் கூட வாழணும்னு நீ நினைக்கியா என்றவர் அவள் பதில் பேசாமல் அமைதியாக இருக்கவே வெளியேறினார். மொத்தத்தில் மூவர் உள்ளமும் வெகுவாய் காயம் கொண்டிருந்தது. அவனை பற்றி அனைத்தும் அறிந்தவள்தான், அவனை அவனாகவே ஏற்பவள்தான். ஆனால் தாயும் தந்தையும் ஏற்பார்களா? கட்டிலில் விழுந்தவளுக்கு அவன் நினைவும் கண்ணீருமே துணையாகியது. நன்றி.